இனிமே அது இல்லை. அந்த சாய்ஸ், அந்த குஷன், அந்த ஆப்ஷன், அந்த அந்த ஒரு லக்ஸுரி வந்து அவருக்கு இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
இந்த பத்து நாள் பதினைந்து நாட்கள்ல அவர் அரசியலின் கொடூர முகத்தை பார்த்திருப்பார். அரசியல் எவ்வளவு கொடூரமானது, ஏன் வந்து பல பேர் அரசியலுக்கு வரமாட்டேன்றாங்க, புகழ்பெற்ற மனிதர்கள் அல்லது தலைவர்களோட குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வாரிசுகளே ஒரு சிலர் தான் வராங்களே ஒழிய பெரும்பாலான வாரிசுகள் வராமல் இருப்பதற்கு காரணம் வந்து தகுதியின்மை மட்டுமல்ல, தெளிந்த அறிவும் ஒரு காரணம். ஏன்னா அது ஒரு ஆபத்தான ஒரு விளையாட்டு, அது ஒரு சாக்கடை. அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல் ஒரு ஆபத்தான விளையாட்டு, அரசியல் அயோக்கியர்களின் புகலிடம், இது அத்தனையும் உண்மை. அதனாலதான் வந்து நல்லவங்க வரமாட்டேன்றாங்க. லீகலா இந்த இஷ்யூல அவருக்கு பெருசா ஆபத்து வரும்னு எனக்கு தோணலை.
ம்.
ஆனா மிரட்ட முடியும், இன்டிமிடேட் பண்ண முடியும். அவரும் காரணம் அப்படின்னு ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பேச்சு தான் உந்தி தள்ளிச்சு. பட் அது பெருசா எதுவும் பண்ணுமான்னு தெரியல. ஆனா சினிமா ஒரு அரசியல்வாதியா இருந்தால் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன். இதில் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது அரசியல்வாதிக்கு தெரியும். சினிமாக்காரன் அப்படி இல்லை, அவங்க வாழ்க்கையே வேற உங்களுக்கு. அப்ப இது அவங்களால தாங்க முடியாது.
விஜய் மிகப்பெரிய தலைவலியாவே இருக்காரு ஸ்டாலின் அவர்களுக்கு
தலைவலியை தாண்டி இப்ப சேலஞ்சரா வராருங்க இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு. இந்த இன்சிடென்ட்ல திமுக அரசியல் ரீதியாகவும் கோட்டை விட்டுருக்கு, லீகலாகவும் கோட்டை விட்டுருக்கு. இந்த பத்து நாள் பதினஞ்சு நாள்ல வந்து மக்கள் மனங்கள்ல கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட்டுக்கு மேல, I was told, எனக்கு வந்த தகவல் திமுக நண்பர்கள் சொன்னது, அவங்க எடுத்த சர்வேலேயே அறுபது பர்சன்ட் பப்ளிக் ஒப்பீனியன் dmk எதிராக திரும்பி இருக்கு கரூர்ல கரூர்லயே vijay ஃபேக்டர்ல முதல் நாள்ல இருந்து எஸ்பெஷலி கரூர் இன்சிடென்ட் ஒரு விதமான பதட்டம் வந்து திமுக கிட்ட இருக்கு, அரசு கிட்ட இருக்கு, ஆரம்பத்திலேருந்தே இருக்கு.
ஆரம்பத்திலிருந்து.
கரூர் இஷ்யூல அது பட்டவர்த்தனமா தெரிஞ்சுது. நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் வந்து சீஃப் மினிஸ்டர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, செக்ரட்டேரியட் போறாரு, அருணா ஜெகதீசன் கமிட்டி போட்டு ஜிஓ போடலை, ஆஃபீஸ் போடலை, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லாமல் அந்த அம்மா போய் மறுநாள் காலைல பன்னெண்டு மணிக்கு வைக்கிறாங்க. கட கட கடன்னு பார்த்துறீங்க. முதல்ல ஒரு அதிகாரியை போட்டுறீங்க, அப்புறம் இன்னொரு அதிகாரியை போட்டு விசாரிக்கிறீங்க. It is not enquiry கமிஷனுங்க, அந்த கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல, அதை யார் ஹேண்டில் பண்ணணுன்ற தெளிவு அரசுக்கு வராம போனதுக்கான காரணம் பதட்டம். பதர்ன காரியம் செதறும். மனசு பூரா அங்க இருந்திருக்கணும், கவனம் பூரா அங்க இருந்திருக்கணும்.
ம்.
ஃபிகர் ஏற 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 whole country whole world is வாட்சிங் போது நம்மளோட முதல் வேலை சிபிஐக்கு போகாம தடுக்கணும். வெள்ளம் வரப்போகுது, பிளாக் பண்ணணும், தடுக்கணும்னு போது நீங்க இனிஷியேட் பண்ணிருக்கணும், சிபிசிஐடியை வச்சு இனிஷியேட் பண்ணிருக்கணும், நீங்க கேடயத்தை தூக்கி இருக்கணும். அவ்வளவு சீக்கிரம் போயிருக்காது. எதை செய்யணுமோ அதை செய்யாம மற்ற விஷயங்கள்லாம் செய்ய வேண்டிய விஷயம் தான் நான் சொல்லலை, ஆனா அதெல்லாம் கொஞ்சம் காலம் தாழ்த்தி கூட செஞ்சிருக்கலாம்.
ம்.
உடனே செய்ய வேண்டியதை செய்ய விடாம தவறுனீங்க.
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சொல்லுங்க.
சார், இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அரசியல் கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் ஆச்சரியமும் இருக்கு. காரணம், விஜய் அவர்கள் என்டிஏ அலையன்ஸ்குள்ளார வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு பக்கம் பேசப்படுது. எடப்பாடி அவர்கள் உறுதிப்படுத்துறார், அதை வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, கொடி பறக்குதா அப்படின்னு சொல்லி அதை உறுதிப்படுத்துறார். இந்த பக்கம் அது கரூர் சிபிஐக்கு மாறினதுனால அது பாஜக பக்கம் போயிட்டாருன்னு சொல்லி ஒரு பக்கம் நரேட்டிவ்கள் செட் செய்யப்படுது. அப்போ ஒரு என்டிஏ அலையன்ஸ்குள்ளார போயிட்டார் அப்படின்னா என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இங்க ஏற்படும், இந்த கூட்டணியில தமிழக அரசியல்ல என்ன மாற்றம் ஏற்படும்னு பல கேள்விகள் இருக்கு. திமுக கூட்டணியிலுமே ஒரு பக்கம் காங்கிரஸ் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும்ன்றாங்க. உதயநிதி அவர்கள் கை எங்களை விட்டு போகாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன நடக்குது சார்?
இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அவர் என்டிஏவை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்ற கருத்து ஒதுக்கி தள்ள முடியாத கருத்து. அதற்கு வாய்ப்புகள் அதிகம், பரவலான கருத்து.
அது பரவலான கருத்தா இருக்கு.
அது பரவலான கருத்து என்பதை தாண்டி உண்மையிலேயே சாத்தியக்கூறு உள்ள ஒரு அம்சம் தான் அது. அதாவது இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு திமுகவையும் பிஜேபியும் ஒரு சேர எதிர்ப்பது, அதிமுக பிஜேபி திமுக, இது வந்து அவர் வந்து அதிமுகன்னு இதுமே தனியா போக முடியாது. அதிமுகனா அது பிஜேபியை சேர்த்த அதிமுக தான், என்டிஏ அலைன்ஸ்.
என்டிஏ அலைன்ஸ் அவ்வளவுதான்.
ஸோ இனிமே வந்து திமுகவையும் என்டிஏவையும் ஒரு சேர எதிர்ப்பது என்பது, அதாவது என்டிஏன்னு சொல்ல அவர் சொன்னது பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரினார். இனிமே அது இல்லை. அந்த சாய்ஸ், அந்த குஷன், அந்த ஆப்ஷன், அந்த அந்த ஒரு லக்ஸுரி வந்து அவருக்கு இல்லைன்னு நான் பார்க்குறேன்.
ஓகே.
இந்த பத்து நாள் பதினைந்து நாட்கள் அவர் அரசியலின் கொடூர முகத்தை பார்த்திருப்பார். அரசியல் எவ்வளவு கொடூரமானது, ஏன் வந்து பல பேர் அரசியலுக்கு வரமாட்டேன்றாங்க, புகழ்பெற்ற மனிதர்கள் அல்லது தலைவர்களோட குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வாரிசுகளே ஒரு சிலர் தான் வராங்களே ஒழிய பெரும்பாலான வாரிசுகள் வராமல் இருப்பதற்கு காரணம் வந்து தகுதியின்மை மட்டுமல்ல, தெளிந்த அறிவும் ஒரு காரணம். ஏன்னா அது ஒரு ஆபத்தான ஒரு விளையாட்டு, அது ஒரு சாக்கடை. அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல் ஒரு ஆபத்தான விளையாட்டு, அரசியல் அயோக்கியர்களின் புகலிடம், இது அத்தனையும் உண்மை. அதனாலதான் வந்து நல்லவங்க வரமாட்டேன்றாங்க. அது completely different ball game, completely different ball game. அது ஒன்றும் உச்சாணி கொம்புல கொண்டு போய் எவரெஸ்ட் சிகரத்து முனையிலையும் உட்கார வைக்கும், கீழே அதுல பாதாளத்துல காவ காவ கூவத்துல கொண்டு வந்து அது ஒன்று உட்கார வைக்கும். இப்ப பாருங்க, நேத்து பாருங்க, கிட்டத்தட்ட வயோதிகத்துல, அதாவது வந்து எழுபது வயதை கடந்து விட்டார். I think எழுபத்தைந்து வயதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு, எழுபத்தஞ்சோ எழுபத்தேழு வயதோ, லேட் செவன்டிஸ்ல இருப்பாரு லாலு பிரசாத் யாதவ்.
ம்
அவர் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய உடல்நிலையை பார்த்தாலே தெரிகிறது அது மெடிக்கலி வந்து அன்ஃபிட். அவர் நேற்றைக்கு அவர் ரயில்வே மந்திரியா இருக்கும்போது முறைகேட்டில் ஈடுபட்டு அந்த ரயில்வே லேண்டெல்லாம் வித்த கேஸ்ல லாலு பிரசாத் யாதவ், அவருடைய மனைவி ராப்ரி தேவி, அவருடைய மகன் தேஜஸ்வி, அவங்க மேல நேற்றைக்கு வந்து குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படுகின்றன சிபிஐ நீதிமன்றத்துல. யோசிச்சு பாருங்க, அவர் வந்து வீல் சேர்ல தான் லாலுவை உட்கார வச்சு கூட்டின்னு வராங்க. இப்ப நாளைக்கு அந்த கேஸ் வந்து மூணு வருஷமா அஞ்சு வருஷமா ஆகுது, அவரும் அது வரைக்கும் இருக்காரு. எண்பது வயசுல கன்விக்ஷன் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஜெயிலுக்கு போகணும். சட்டம் ரொம்ப கொடூரமானதுங்க. அது அரசியல்ல வந்து நீங்க வந்து அரசியல் இல்லாட்டி கூட சட்டத்துல இருந்து தப்பிக்கலாம். அரசியல்ல போய் நீங்க கேஸ்ல மாட்டினீங்கன்னா you take Jayalalithaa. இதோ இதே செப்டம்பர் அக்டோபருக்கு மாதங்கள்ல தான் ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பர் இருபத்தேழுல குன்ஹா ஜட்ஜ்மெண்ட், அக்டோபர் பதினேழுல தான் சுப்ரீம் கோர்ட்ல பெயில். அந்த இருபது நாள், இன்னைக்கு அக்டோபர் பதினாலு.
பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ராணி மாதிரி இருந்தாங்க. முதலமைச்சராக இருந்து சிறைக்கு போன ஒரே தலைவர் அவர் தான். அதுக்கு பிறகு அவங்க அரசியல் வாழ்க்கை அதுலேருந்து அவங்க மீளவே முடியல. கர்நாடகா ஹைகோர்ட்ல மே மாதம் இரண்டாயிரத்தி பதினஞ்சுல விடுதலை ஆகுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிக்கிறாங்க. ஆனால் அவங்க உடல்நிலை வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு பெருத்த பின்னடைவை சந்தித்தது. கடைசியில் அவங்க மரணத்துல போய் முடிஞ்சது. அந்த தீர்ப்பு வந்த ரெண்டே கால் ஆண்டுகளில் அவர் மரணம் அடைந்தார். ஸோ அரசியல் என்பது வந்து ரொம்ப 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 வித்தியாசமான ஒரு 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 துறை. எவ்வளவு அறிவு, பணம் இதெல்லாம் இருந்தாலும் அங்கே ஜெயிக்க முடியாது. அது ஒரு அது ஒரு அது ஒரு விதமான மென்டல் ஆட்டிடியூட்.
ஓகே.
இப்போ நீங்கள் கலைஞர் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா, கலைஞர் குடும்பத்தில் ஸ்டாலின் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணுறாரு, கனிமொழி. ஆனால் பார்த்தீங்கன்னா அழகிரி ஃபெயிலர், மு க தமிழரசு வரவே இல்லை, செல்வி வரவே இல்லை, மு க பெரிய இறந்து போனார் மு க முத்து, அவரும் ஃபெயிலரு. இப்போ கலைஞர் பார்த்தீங்கன்னா மூணு மகன், நான்கு மகன்கள், ரெண்டு மகள்கள்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் சக்சஸ் பண்ணியிருக்காங்க. நாலு பேர் வந்து ஒருத்தர், ரெண்டு பேர் வந்து ஃபெயிலர், ரெண்டு பேர் வரவே இல்லை. ஸோ பெரிய தலைவர்களோட வாரிசுகள்ன்றதால மட்டும்தான் ஜெயிச்சிட முடியாது.
ம்
இப்போ விஜயோட ஆளுமை என்பது அரசியலுக்கு ஒத்ததான்னா எனக்கு தெரிஞ்சு அது இல்லை கார்த்தி. நான் இப்பயும் அதை தான் நம்புறேன்.
ஓகே ஓகே
அவர் அப்படியே விட்டுட்டாங்கன்னா அவர் போயிடுவாருன்னு தான் எனக்கு தோணுது. அவருடைய ஏற்றமும் அவருடைய இரக்கமும் அவருடைய உயர்வும் அவருடைய தாழ்வும் அவருடைய வெற்றியும் அவருடைய தோல்வியும் திமுகவை பொறுத்தது. இன்னைக்கு ஒரு பெருத்த பின்னடைவு அவருக்கு வந்தது. அந்த ரெண்டு வாரம் விஜய் வந்து ஆங்கிலத்துல சொல்றோம்னா டவுன் அண்ட் அண்டர். விஜய் வந்து his back was on the wall வாங்க, முதுகுல செவுத்துல முதுக சாட்சி நிற்கிற ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு. அதாவது அவர் அவர் பெருத்த பின்னடைவை சந்தித்திருக்கிறார் அப்படி சொல்றோம்னா ரெண்டு வாரம். நேற்று ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அது மாறுது.
ஓகே.
நேற்று ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அது மாறுது. இத்தனைக்கு வந்து அந்த ரெண்டு வாரத்துலையும் வந்து பப்ளிக் சப்போர்ட் விஜய்க்கு தான் இருந்தது, திமுக இல்லை.
ம்
திமுக பின்னடைவு. ஆனால் அதை விஜயால யூஸ் பண்ண முடியல, தனக்கு இருக்க ஆதரவு அவரால் யூஸ் பண்ண முடியல. நேற்றைய தீர்ப்புக்கு பிறகுதான் அவருக்கு உயிர் வருது. பட் அடுத்த முறை இப்படி ஒரு நெருக்கடி வரும்போது எல்லா முறையும் உச்சநீதிமன்றம் காப்பாற்றும்னு சொல்ல முடியாது. அப்போ அவர் அரசியலுக்கு, அதாவது ஸ்பிரிண்ட் ஓடுறதுக்கும் மேரத்தான் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸ்பிரிண்ட் ஓடுறதுக்கு ஒன்றும் பெரிய சக்தி தேவையில்லை. இப்போ நூறு மீட்டர் பத்து செகண்ட்ல ஓடுறதுன்றது.
ம்
வெரசல் மேரத்தான் ஓடுறதுக்கு தான் சக்தி அதிகமாக தேவை.
உண்மை.
ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
ஓகே.
இந்த கூட்டணிகளை பொறுத்த வரைக்கும் அவர் என்டிஏவை நோக்கி நகர்கிறாருன்னு தான் எனக்கு தோணுது.
இல்ல, அந்த நகர்தல் யாருக்கெல்லாம் பிரச்சனையா இருக்கும்? ஏன்னா இப்போ திமுக கூட்டணி இப்போ ஒரு வலுவான கூட்டணியா இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக பாஜக மட்டும்தான் இருக்காங்க, இன்னும் சிறிய கட்சிகள் கூட இன்னும் வரல. அப்படி விஜய் ஒருவேளை உள்ள வந்துட்டா அவங்களுக்கு TTV TTV O P S எல்லாம் தேவையில்லை.
Game change, game change, game change, game change.
Game change.
Vijay உள்ள வந்துட்டாருன்னா வேற எந்த கட்சியை பத்தியும் அவங்களுக்கு கவலை இல்லை.
ம்
admk, பிஜேபி, விஜய் முடிஞ்சு போச்சு.
பெரும் சக்திகளா
மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய சக்தி, கேம் சேஞ்ச். அது வந்து regime change, game change and regime change.
அது எடுபடாதா சார்?
விளையாட்டு மாறும், ஆட்சியும் மாறும்.
அந்த
பட் அதுக்கு எவ்வளவு தூரம் வாய்ப்பு? ஐ மீன், இன்னைக்கு அவருக்கு ஆப்ஷன்ஸ் குறைவும் தான் எனக்கு தோணுது. இப்போ அவரை தனியாக நிற்க வைக்கும் பிஜேபின்றாங்க. I don't think so. எனக்கு அப்படி விஜயை கொண்டு வந்து தனியாக நிறுத்தி அவங்களுக்கு என்ன லாபம் பிஜேபிக்கு?
ம்
ஆங்கிலத்தில் சொல்றோம்னா இந்த கிரைசிஸ்ல வந்து B J P they will extricate their pound of ஃப்ளஷ்னுவாங்க. தங்களுக்கு தேவையானதை அவர்கள் விஜயிடமிருந்து கவ்வி எடுத்துக்கொள்வார்கள். இது ஹார்ட் கோர் பாலிடிக்ஸ். இது அவரை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிரி திமுக தாங்க, பிஜேபி கிடையாதுங்க. அவர் கொள்கை எதிரி, அரசியல் எதிரினாலும் இங்கே அவருக்கு எதிராக நிற்கிறது யாரு?
ம்
திமுக தான் நிற்குது. ஸோ இந்த இன்சிடென்ட் ஒரு அந்த பக்கம் தள்ளி இருக்குது அப்படிதான் நான் பார்க்குறேன். அவர் இதுலேருந்து தப்ப முடியுமா? தப்ப முடியுமானா பிஜேபி பக்கம் போகாமல் சரி லீகலாக இந்த இஷ்யூவில் அவருக்கு பெருசாக ஆபத்து வரும்னு எனக்கு தோணலை.
ம்
ஆனால் மிரட்ட முடியும், இன்டிமிடேட் பண்ண முடியும். அவரும் காரணம் அப்படின்னு ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரோட பேச்சு தான் உந்தி தள்ளிச்சு. பட் அது பெருசாக எதுவும் பண்ணுமான்னு தெரியல. ஆனால் சினிமா ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இதில் ஒன்றும் பண்ண முடியாதுன்றது அரசியல்வாதிக்கு தெரியும். சினிமாக்காரன் அப்படி இல்லை, அவங்க வாழ்க்கையே வேற அவங்களுக்கு. அப்போ இது அவங்களால தாங்க முடியாது. இதே கூட்ட நெரிசல் ஒரு அரசியல் கட்சி தலைவர் கூட்டத்தில் நடக்குன்னா அந்த அரசியல் கட்சி தலைவரோட அணுகுமுறையே வேற. ஆனால் ஒரு நடிகரோட அணுகுமுறை ரெண்டு வாரம் அவரால் வெளியில வர முடியல. இன்னைக்கு பாருங்க, அவர் அப்படியே நிலைமை மாறுது. ஆகவே அவர் கிட்டத்தட்ட பிஜேபி நோக்கி நகர்கிறார். அப்படி ஒரு டைரக்டா போயிட்டாருன்னா அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும், மிக மோசமான.
இல்ல, அது இப்போ ஒரு கொள்கை எதிரின்லாம் சொல்லியிருக்கும் போது அது ஒரு ஒரு நெருடலை ஏற்படுத்தாதா? மக்கள்கிட்ட என்னப்பா இப்படி சொல்லிட்டு இப்படி போய் சேர்ந்துட்டாரே அப்படின்ற ஒரு நெருடலை ஏற்படுத்தாதா?
இது மக்களுடனும் ஆண்டவனுடன் தான் கூட்டணி விஜயகாந்த்.
விஜயகாந்த்
ஒரு தேர்தல், ரெண்டு தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு அசம்பிளி, ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தல், பதினொன்னுல என்ன பண்ணாரு?
admk கூட்டணி தான்.
அப்புறம் தொண்ணூத்தி ஆறுல அவர் மேடையில் இல்லை, அது கரெக்ட்.
தனிக்க உங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில கூட இல்ல இல்லையா?
பட் அலைன்ஸ் ஃபார்ம் ஆகி ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆச்சு.
ஆமா.
ரெண்டு பேரும் ஒரு மேடையில் இல்லை, பட் அலைன்ஸ் ஃபங்க்ஷன் ஆகி ஒர்க் அவுட் ஆகி எதிர்கட்சியாக கூட திமுக வர முடியாம போச்சு இல்லை.
இல்ல, நான் ஏன் ஒரே மேடையில இல்லைன்னு கேட்டேன்னா, அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் பாஜக இருக்கிற மேடைகளை நான் இருக்க மாட்டேன் அந்த மாதிரிலாம் இவரு சொல்ல முடியுமா?
I don't know, எனக்கு அது அந்த ஆப்ஷனை இப்போ பண்ண முடியுமான்னு தெரியல. அதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் நனையிறதுன்னு முடிவாச்சுன்னா முக்காடெல்லாம் இருக்க முடியாது. முக்காடெல்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது.
அது ஒரு நெருடல் இருக்காது. அப்ப
நெருடல் கண்டிப்பாக இருக்கும். எப்படி மேனேஜ் பண்றீங்க? அரசியல்வாதி ஆயிரம் பேசுவாங்க, ஆட மாட்டோம்.
இல்ல, மக்களுக்கு கேட்கிறேன், அரசியல் அவருக்கு இருக்கலாம், அவருக்கு இருக்கலாம்,
இல்லை நான் மக்களை திருப்புறேன், டேபிளை திருப்புறேன். பிரதான எதிரி திமுக தான், பிஜேபி கிடையாது.
ஒற்றை வார்த்தை தான்.
ஓப்பனா ஒற்றை வார்த்தை, ஆண்டவனோடு மக்களோடும் கூட்டணின்னு போயிட்டு வந்து விஜயகாந்த் ஜெயலலிதாவோட சேர்ந்தாரு. ஜெயலலிதாவை எதிர்ப்பதற்காகவே காங்கிரஸ்ல இருந்து ஜெயலலிதாவோட காங்கிரஸ் போச்சுன்னு வெளியில வந்த மூப்பனார் அதே ஜெயலலிதாவோட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போனார். ஊழல் ராணி சுடுகாட்டிலையும் கொள்ளையடிச்ச ஜெயலலிதான்லாம் பேசின தமாக மூப்பனார், அவர் பேசல கடுமையான வார்த்தைகளை. அந்த கட்சியை வந்து ஜெயலலிதாவோட கா நரசிம்மராவ் போனதால தானே தமாக வெளியில வருது. சரியான உதாரணம் இருக்குங்க சமகாலத்துல. ரொம்பலாம் பின்னால போய் வரலாறுல படிக்க வேண்டியதில்லை, சமகால உதாரணங்களே ரொம்ப அதிகமா இருக்கு. என்ன பண்ணாரு, அவர் போய் சேர்ந்தாரு. அப்ப அதே மாதிரி இது போவாதுன்னா நீங்க எப்படி சொல்ல முடியும்? இது பாருங்க, இது வந்து ஹார்ட் கோர் பாலிடிக்ஸுங்க. அது வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் திமுக இவ்வளவு பதறுது.
ஓகே. ஆனா இப்போ
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அவர் போய் அந்த அலையன்ஸ்க்கு போயிட்டாருன்னா போட்டி மிக கடுமையா இருக்கும், ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்புகள் அதிகம்.
ஆனா அதே நேரத்துல இங்க இந்த கூட்டணி வலுவா இருக்கு. காங்கிரஸ் வந்து இப்போ பார்கெயின் பண்றாங்க, எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும், எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்ன்ற விஷயத்தை வந்து தொடர்ந்து சொல்றாங்க. இப்போ ஒருவேளை விஜய் அந்த பக்கம் போயிட்டா அந்த சவுண்டெல்லாம் அங்க குறைஞ்சிருமா, இல்ல அதே பார்கெயின் அங்க இருக்குமா?
அது ராகுல் காந்தி என்ன பண்ண போறாருன்றதை பொறுத்தது.
செல்வ இவ்வளோ பெருந்தகை பண்றது இல்லையா?
ஏன்னா இல்லை, அது மேலேருந்து தான் முடிவு பண்ணுவாங்க அந்த கட்சியில். இவங்க கூட்டணி
இல்ல மற்றவர்கள் சார், இப்ப இவங்களுக்கு ராகுல் காந்தி, இப்ப திருமாவளவனோ க கம்யூனிஸ்டுகளோ அப்ப அவங்களுக்கு அதே ஆறு அந்த ரேஞ்ச்
இல்லை இல்லை எல்லாரும் கூட சீட்டு கேட்பாங்க, சீட்டு கொடுக்கப்படும் தான் நான் கேள்விப்படுறேன். ஸ்டாலின் வந்து கூட சீட்டு கண்டிப்பாக கொடுப்பாருன்றாங்க. கூடுதல் சீட்டு கொடுக்க ராஜ ஸ்டாலின் தயாராகி வருகிறார். நம்பர்ஸ்லாம் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்கன்றாங்க. கண்டிப்பாக போன தடவை கொடுத்ததை விட எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஏதோ ஒரு ஃபார்முலா படி கூட கொடுக்கப்படுகிறார்கள்ன்றாங்க.
இல்ல. இது இவர் போகாத பட்சத்துல ஒருவேளை எதா இருந்தாலும் உங்களுக்கு
போனாலும் போவாட்டியும் ஆமாம், அங்கே வந்து அகாமடேஷன் கரெக்டாக இருக்க போகுது. பட் விஜய் இந்த பக்கம் போயிட்டாருன்னா போட்டி மிக கடுமையாக இருக்கும், மிக கடுமையாக. ஏன்னா இவங்க அஞ்சு வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிங்க. இருபத்தொன்னுல திமுகவுக்கு வாக்களித்த மனநிலையில இருபத்தாறுல மக்கள் சத்தியமாக இருக்க மாட்டார்கள்.
அந்த பிஜேபி எதிர்ப்பும்
அது குறையும். நான் அதை தான் சொல்றேன். இருபத்தி சார் நான் திரும்ப சொல்றேன் சார், பத்தொன்பது இருபத்தி நாலுக்கு நடுப்புற வந்த ஒரு எலெக்ஷனை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டேன்றாங்க? திமுக தொடர் வெற்றி என்பதே தவறு. நடுப்புற இருபத்தொன்னுல அவங்க தோத்துருக்காங்க. தோத்துருக்காங்கன்னா ஜெயிக்க வேண்டிய அளவுக்கு ஜெயிக்கல. இருபத்தாறு வந்து கண்டிப்பா completely ball game, different ball game. இது அஞ்சு வருஷம் முடிச்சுட்டு போகும்போது லோக்கல் ஃபேக்டர்ஸும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அதிருப்தியும் ரொம்ப கடுமையா இருக்குங்க. இருக்குது, இருக்கும். அது இல்லைன்னு பேசுறது நம்மளை நம்மளை ஏமாத்திக்கிறது.
ஓகே.
அது ஜெயிச்சா பத்தாது, ஒன் ஒன் எயிட் வாங்கணும், நூற்றி பதினெட்டு வாங்கி ஜெயிக்கணும் நீங்க.
ம்
அதுதான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டினாக உருவெடுக்குது. ஜெயிக்கிறது பத்தாது, single majority one one eight is the குறைந்தபட்ச மெஜாரிட்டி, அது மினிமம் மெஜாரிட்டி. அது எப்படி வரும்ன்றதான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா விஜய் ஃபேக்டர் அந்த பக்கம் போச்சுன்னா உடையும், திமுக ஓட்டே உடையும். சி இருபத்தொன்னுல இருந்த லக்ஸுரி இருபத்தாறுல இருக்காதுங்க, கண்டிப்பா இருக்காது. Even if it is B J P அப்படின்னு நீங்க பேசினாலும் நம்பர்ஸ் கேம் தானே அது வந்து.
ம்
அதே மோடி எதிர்ப்பு ஏன் எழுபத்தஞ்சு சீட்டை கொடுக்குது? மோடி எதிர்ப்பு தான் ஃபல்கரம் அச்சாணி அப்படின்னா, ஆக்சிஸ் அப்படின்னா, பத்தொன்பதுலையும் இருபத்தி நாலுலையும் ஜெயிச்ச கூட்டணியால ஏன் இருபத்தொன்னுல அந்த வெற்றியை கொடுக்க முடியல?
ஓகே.
அசம்பிளினா மக்கள் வேற தான், பார்லிமெண்ட்னா வேற தான், இழுபறி தான்.
ம் ம் ம்
அப்படிதான் நான் பார்க்குறேன். அதை மீறி வந்து ஒன் ஒன் எயிட்ல வாங்கி ஸ்டாலின் ஜெயிக்கிறாரு அப்படின்னா அது நிச்சயமா பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை.
ஜெயித்தா ம்
ஜெயிச்சா அது மாபெரும் சாதனை. ஏன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து அவங்க இது வரைக்கும் அவங்க ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அவங்க வந்து பேக் டு பேக் கவர்மெண்ட் வந்ததே கிடையாது, வந்ததே கிடையாது.
ம்
அதனால அது நடக்காதுன்னு அர்த்தம் கிடையாது, வாய்ப்பு குறைவு. நடந்ததுன்னா அது ரியலி மார்வலஸ் அச்சீவ்மெண்ட்.
ஓகே. ஆனா நீங்க தொடர்ந்து ஒரு விஷயம் இப்ப நம்ம கிட்டே நிறைய பதிவு பண்ணிருக்கீங்க, விஜய் மிகப்பெரிய தலைவலியாவே இருக்காரு ஸ்டாலின் அவர்களுக்கு.
தலைவலியை தாண்டி இப்போ சேலஞ்சராக வராருங்க இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு. இந்த இன்சிடென்ட்ல திமுக அரசியல் ரீதியாகவும் கோட்டை விட்டுருக்கு, லீகலாகவும் கோட்டை விட்டுருக்கு. இந்த பத்து நாள் பதினஞ்சு நாள்ல வந்து மக்கள் மனங்கள்ல கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே, I was told, எனக்கு வந்த தகவல் திமுக நண்பர்கள் சொன்னது, அவங்க எடுத்த சர்வேலேயே அறுபது பர்சன்ட் பப்ளிக் ஒப்பீனியன் dmk எதிராக திரும்பி இருக்கு கரூர்ல கரூர்லேயே. இப்போ நேற்றைய சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு தைரியம் துளிர்க்குது.
நீதி வெல்லும்.
அப்போ கவர்மெண்ட் வந்து பேக் ஃபுட்டில் போகுது, கவர்மெண்ட் பேக் ஃபுட்டில் போகுது, government is on back foot, அதில் எந்த சந்தேகம் வேணாம்.
ஓகே. ம்
இப்போ விஜய் சரியா தான் காயை நகர்த்துறாரு. அவர் இனிமே கூட்டணி இல்லாமல் அவரால் எதிர்க்க முடியாது.
அந்த
போயிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த பிஜேபி எதிர்ப்பு வச்சு ரொம்ப நாள் வண்டியை திமுகவும் அந்த கூட்டணி கட்சிகளும் தமிழ்நாட்டில் நடத்த முடியாது. இதை புரிஞ்சுக்கோங்க.
ஆனா நீங்க இது இந்த விஷயத்தை தொடர்ந்து சொல்றீங்க, ஆனா அதற்கு எதிர் மாறாக தான் விஷயங்கள் அவங்களும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? பிஜேபி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு.
இல்லைங்க, அதுக்கு மத்திய அரசு செய்யக்கூடிய சில பல தவறுகள் காரணங்க. நான் சொல்றது, நீங்க அசம்பிளி எலெக்ஷன்ல அது பெரிய அளவில் உனக்கு ஒர்க் அவுட் ஆகுது.
ம்
நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துன்னா நாற்பது சீட் திமுக அடிக்கும். நாளைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுன்னா திமுக நாற்பது சீட் அடிக்கும், சந்தேகமே இல்லை. பட் அசம்பிளி எலெக்ஷன் வந்துன்னா நோ, ஆட்சி மாற்றமே கூட வரலாம் அல்லது இழுபறியில் வரலாம். அசம்பிளி வேற, பார்லிமெண்ட் வேற,
இந்த விஷயத்துல இப்போ இவங்களுக்கு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறது விஜய் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு
அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருபத்தாறுல பிஜே திமுகவோட மிகப்பெரிய சவால் விஜய் தான். ஏடிஎம்கேவோ இவங்களோ கிடையாது. அவங்க என்னதான் உள்ள சொன்னாங்கன்னாலும் அவங்க ஏன் தினமும் விஜயை பத்தியே பேசுறாங்க? எதுக்கு வந்து மிகப்பெரிய வழக்கறிஞர்களை கொண்டு போய் எதுக்கு உச்சநீதிமன்றத்தில் வாதாடான்னு வைக்கிறீங்க நீங்க? ஏன் அவ்வளோ மெனக்கெடுறீங்க நீங்க? எல்லா வக்கீலும் உங்க பக்கம் தானே நிற்கிறான். எதுக்கு அவ்வளோ பெரிய சிரமத்தை எதுக்கு எடுக்கிறீங்க நீங்க? அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பதட்டம் வருவதற்கான காரணம் என்ன இல்லையா? இது ஃபண்டமெண்டலி ஒரு விஷயம் நான் பார்க்குறேன். நீங்க காய்தல் ஓரத்தில் இல்லாம பார்த்தீங்கனாலே தெரியும், பொதுவெளியிலேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும், கிட்ட நெருங்கி யாரோடையும் பழக வேண்டாம். விஜய் ஃபேக்டர்ல முதல் நாள்ல இருந்து எஸ்பெஷலி கரூர் இன்சிடென்ட் ஒரு விதமான பதட்டம் வந்து திமுக கிட்ட இருக்கு, அரசு கிட்ட இருக்கு, ஆரம்பத்திலேருந்தே இருக்கு.
ஆரம்பத்திலிருந்து.
கரூர் இஷ்யூல அது பட்டவர்த்தனமா தெரிஞ்சுது. நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் வந்து சீஃப் மினிஸ்டர் ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு, செக்ரட்டேரியட் போறாரு, அருணா ஜெகதீசன் கமிட்டி போட்டு ஜிஓ போடலை, ஆஃபீஸ் போடலை, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் எதுவுமே இல்லாமல் அந்த அம்மா போய் மறுநாள் காலைல பன்னெண்டு மணிக்கு நிற்கிறாங்க. கட கட கடன்னு பார்த்துறீங்க. முதல்ல ஒரு அதிகாரியை போட்டுறீங்க, அப்புறம் இன்னொரு அதிகாரியை போட்டு விசாரிக்கிறீங்க. It is not enquiry கமிஷனுங்க. அந்த கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல, அதை யார் ஹேண்டில் பண்ணணுன்ற தெளிவு அரசுக்கு வராம போனதுக்கான காரணம் பதட்டம். பதர்ன காரியம் செதறும்.
இல்ல, ஒருவேளை இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்ல இவங்க இதே ரியாக்ஷன் கொடுத்திருந்தா இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு அவங்களுக்கு இருந்திருக்காதுன்ற ஒரு கேள்வி.
எப்படி எப்படி
இப்ப கள்ளக்குறிச்சி சம்பவத்திலேயோ, அதற்கு முன்னாடி அஜித்குமாருடைய மரணத்திலேயோ.
இல்லைங்க, அஜித் குமார்ல இவங்க தெளிவா இவங்களே சிபிஐ கொடுத்துட்டாங்க.
ஓகே.
கள்ளக்குறிச்சி என்ன பண்ணாங்க? C B I Madras high court order பண்ண ஏற்று அப்பீலுக்கு போனாங்க. ஏன் போனாங்க?
ம்
கடைசியில் என்ன ஆச்சு? சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணுச்சு, சிபிஐ போச்சு.
இல்ல, இந்த நீங்க சொல்ற அந்த அவசரமும் பதட்டமும் இந்த விஷயத்துல இருந்த மாதிரி அதுல அவசரத்தை அந்த அவ்வளோ அந்த இடங்களுக்கு போறதா இருக்கட்டும், அவங்கள சந்திக்கிறதா இருக்கட்டும், அதுதான் அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையா வந்திருக்கு.
ஆ, அதை காட்டவே இல்லையே.
இந்த விஷயத்துல அவங்க மும்முரம் காட்டினதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கான்னு கேக்குறேன்.
ஆமா, நீ கடந்த காலத்துல காட்டாத ஒரு பதட்டத்தையும் ஒரு ஆங்கிலத்துல சொல்றாங்க, ஒரு விரைவுத்தன்மை, ஒரு அர்ஜென்சி. அது கரெக்ட், நான் தப்பு சொல்லலை. அன்றைய ஆ அது எதனால?
இல்ல, அது ஒரு விஷயத்துல மட்டும் இருக்குன்றதுதானே கேள்வி.
அது விஜயை பார்த்து வர பயம்.
இல்ல, இப்போ விகடன்லயே ஒரு கட்டுரை போடுறாங்க, நீங்க சொன்ன அதே வார்த்தைகள் தான்.
ஆ
நீங்க க கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு நீங்க இவ்வளவு மும்முரமா செயல்பட்டது மிகப்பெரிய பாராட்டத்திற்குரிய விஷயம். ஆனா இதற்கு முன்னாடி நடந்த எந்த சம்பவத்திலையும் நீங்க ஏன் பண்ணல அப்படி
பண்ணலையே, கள்ளக்குறிச்சியில நீங்க பண்ணலையே, வேங்கவேலுக்கு பண்ணலையே, லாக்அப் டெத்ஸ்க்கு பண்ணலையே, எவ்வளோ தலித் அட்ராசிட்டிஸ் நடக்குதே, அது பண்ணலையே நீங்க.
லாக்அப் டெத் நடந்திருக்கு.
அதாவது முக்கியத்துவம்ன்றது ஒண்ணு, விரைவுத்தன்மைன்றது ஒண்ணு. அந்த சம்பவம் நடந்த எட்டரை மணிலேருந்து டெத் வந்துக்கிட்டே இருக்குது.
இமீடியட்டாக சிஎம் பேசுகிறாருன்னு தகவல் வந்துக்கிட்டே இருக்குது. இது முக்கியமான நிகழ்வு, அசாதாரணமான நிகழ்வுன்னு ட்வீட் வந்துக்கிட்டே இருக்குது. கடகடகடன்னு டெத் ஃபிகர்ஸை சொல்கிறாங்க. சிஎம் செக்ரட்டரியேட் போகிறாரு, என்கொயரி கமிஷன் போடுறாங்க, பத்தாயிரம் இல்லை பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. நாளை காலையில் அவர் சிஎம் போகிறாருன்றாங்க. அகைன் எடப்பாடி நாளை காலைல போகிறாருன்னா நைட்டே போகிறாங்கன்றாங்க.
நைட்டே
இதெல்லாம் வந்து அதாவது அர்ஜென்சின்னுவாங்க, ஒரு விரைவுத்தன்மை இருந்தது. அது அன்யூஷுவல். யூஸ்வலாக அடுத்த நாள் காலையில் தான் போவாங்க. சரி, என்கொயரி கமிஷன்லாம் ரெண்டு நாள் பொறுத்து போவாங்க. என்கொயரி கமிஷன் எப்போ வேணா போட்டுக்கலாம். என்கொயரி கமிஷனோட ரிப்போர்ட்ன்றது ரெக்கமெண்டேட்டரி நேச்சர். அது வந்து நீங்கள் ஏற்றுக்கலாம், ரிஜெக்ட் பண்ணலாம்.
விஜய் அது தூத்துக்குடி சம்பவத்தில் நம்ம பார்த்தோம்.
அரசாங்கத்தோட தூத்துக்குடி இது மாதிரி the same judge தான் அருணா ஜெகதீசன். வேற the main criminal இன்வெஸ்டிகேஷனை பற்றி நீங்கள் வாயை திறக்கல, அது லோ லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்டே வச்சிருந்தீங்க. In fact அது it should have been the other way round. மனசு பூரா அங்கே இருந்திருக்கணும், கவனம் பூரா அங்கே இருந்திருக்கணும்.
ம்
ஃபிகர் ஏற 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 whole country whole world is வாட்சிங்னும் போது நம்மளோட முதல் வேலை சிபிஐக்கு போகாமல் தடுக்கணும். வெள்ளம் வரப்போகுது, பிளாக் பண்ணணும், தடுக்கணும்னு போது நீங்கள் இனிஷியேட் பண்ணியிருக்கணும். சிபிசிஐடியை வச்சு இனிஷியேட் பண்ணியிருக்கணும். நீங்கள் கேடயத்தை தூக்கி இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் போயிருக்காது. எதை செய்யணுமோ அதை செய்யாமல் மற்ற விஷயங்கள்லாம் செய்ய வேண்டிய விஷயம் தான் நான் சொல்லலை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் காலம் தாழ்த்தி கூட செஞ்சிருக்கலாம்.
ம்
உடனே செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் தவறுனீங்க. அதுக்கு பிறகு ஹைகோர்ட்டில் நடந்த பங்க்லிங், இதெல்லாம் தான் உங்களுக்கு இந்த காரணம். Now coming to political alliances, இந்த பதினஞ்சு நாள் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட பாடம், இயற்கை கற்றுக் கொடுத்த பாடம், அவர் தன் தவறுகளால் அவருக்கு கிடைத்த பாடம் என்பது அரசியல் ரொம்ப கொடூரமானது என்பது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமே ஒரு எதிரி, அரசியல் எதிரி, கொள்கை எதிரிலாம் இல்லை தலைவா, ஒரு எதிரி தான். அது ஏதுன்னு அவர் தான் முடிவு பண்ணணும். இனிமேல் ரெண்டு எனிமைகளை அவரால் சமாளிக்க முடியாது. அது தசலச நிச்சயமா அவரால் சமாளிக்க முடியாது. அதுவும் இந்த கேஸ் சிபிஐக்கு போனது வந்து கண்டிப்பா அவருக்கும் ஒரு நெருக்கடி தான். அவரும் விசாரணை வளையத்துக்கு கொண்டு வரப்படுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ஆமாம், கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.